கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக இந்த திறவுகோல் என்னும் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ கடந்த சில வாரங்களாக நம்ம இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் எந்த ஒரு காரியத்தை பார்த்துட்டு வந்திருக்கோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த லேவியராகம புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய முக்கியத்துவமும், குறிப்பாக கடந்த வாரம் இந்த பலியையும் காணிக்கையும் குறித்ததான மேன்மையான சத்தியங்களை நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ன்றதை பார்க்குறோம். ஸோ இந்த வாரம் நம்ம எந்த ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம்ன்றதை பார்க்கும் பொழுது, சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனத்தில், பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியையும் உமக்கு பிரியமானதல்ல, தேவனுக்கேற்ற பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் அப்படின்னு சொல்லி இங்கே தாவீது ராஜா சங்கீதத்தில் எழுதுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ பார்க்கும் பொழுது பலியை நீர் விரும்புகிறதில்லை அப்படின்னு சொல்லி இங்கே தாவீது ராஜா தேவனை பார்த்து சொல்கிறான்றதை பார்க்குறோம். அப்போது இந்த பலியையும் காணிக்கையும் குறித்ததான பிரமாணங்களில் தேவன் கட்டளைகளாக என்ன பண்ணியிருக்காருன்னா, லேவியராகம புஸ்தகத்தில் மோசே மூலமாக israel ஜனங்களுக்கு கொடுத்துருக்கார் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ இந்த பலியையும் காணிக்கையும் கொடுத்துருக்கிற தேவன் இங்கே பலியை விரும்புகிறது இல்லைன்றதை சொல்லும் பொழுது, அப்போது கட்டளையை கொடுத்த தேவனே அந்த கட்டளையை வெறுக்கிறாரா அப்படின்றது ஒரு கேள்வியாக நம்ம மத்தியில் எழும்பியிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அப்போது இந்த ஒரு நாளிலும் இந்த ஒரு திறவுகோல் நிகழ்ச்சியில் இந்த கட்டளையை தேவன் வெறுக்கிறாரா இல்லை இதில் மறைந்திருக்கக்கூடிய சத்தியம் என்ன அப்படின்றத இந்த ஒரு நாளிலும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போது சகோதரர் சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆதார ஒரு வசனம் என்னவா இருக்குது அப்படின்னா, சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனம் நம்ம படிக்கும்போது அங்கே தாவீது ராஜா என்ன சொல்கிறார் அப்படின்னா, தேவன் பலியையும் காணிக்கையும் விரும்புகிறதில்லை அப்படின்றத சொல்கிறார். இன்றைக்கு நாளுக்கான அந்த கேள்வி என்னன்னா இதுதான். இங்கே தான் நம்மளுடைய காரியமும் என்ன பண்ணலாம் துவங்குது. சரி, வெறும் தாவீது ராஜா மட்டும் தான் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. Bible இல் பல்வேறு இடங்களில் இந்த மாதிரியான சில வசனங்களை நம்மளால் என்ன பண்ண முடியும்னா படிக்க முடியும். உதாரணங்களாக சில வசனங்கள் நம்ம என்ன பண்ணலாம் படிக்கலாம். பாருங்கள், ஏசாயால ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் பதினான்காம் வசனம் நம்ம படிக்கும்போது அங்கே இதே மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்காரு, இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாக இருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோட ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது, அவைகள் எனக்கு வருத்தமாக இருக்கிறது அப்படின்றத என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த வெறுக்கக்கூடிய காரியங்களை என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறாரு. அதே போல் ஓசியால ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் நம்ம படிக்கும்போது, பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் அப்படின்றது என்ன பண்றாருன்னா அந்த இடத்துலையும் சொல்லியிருக்கிறார். இன்னொரு வசனம் வாசிக்கும் போது ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் நம்ம படிக்கும்போது, உங்கள் பண்டிகைகளை பகைத்து வெறுக்கிறேன், உங்கள் ஆசரிப்பு நாட்களில் எனக்கு பிரியமில்லை, உங்கள் தகன பலிகளையும் போஜன பலிகளையும் எனக்கு படைத்தாலும் நான் அங்கீகரிக்க மாட்டேன், கொழுமையான உங்கள் மிருகங்களை ஸ்தோத்திர பலிகளையும் நான் நோக்கி பார்க்க மாட்டேன் அப்படின்றத என்ன பண்றாருன்னா சொல்றாரு. இன்னொரு வசனம் நம்ம வாசிக்கும் போது ஒன்று சாமுவேல்ல பதினைந்தாம் அதிகாரத்துல இருபத்தி இரண்டாம் வசனம் நம்ம படிக்கும்போது, அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்கள் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்ததிலும் உத்தமம் அப்படின்னு சொல்றாரு. இந்த வசனங்கள்லாம் நம்ம படிக்கும்போது நமக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, தேவன் ஏன் இந்த ஒரு பலிகளையும் மாத பிறப்புகளையும் ஆசரிப்பு நாட்களையும் ஏன் இந்த மாதிரி தேவன் வெறுக்க ஆரம்பித்தார் அப்படின்னு நம்ம என்ன பண்ண போறோம்னா உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் தேவன் வந்து அவர் தான் கொடுத்தாரு. ஆனால் அவர் என்ன ஆயிட்டாருன்னா காலங்கள் போக வெறுக்க ஆரம்பிச்சிட்டார். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவன் இந்த ஒரு பிரமாணங்களை கொடுத்ததற்கான நோக்கத்தை ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மறந்துட்டாங்க. இப்போ முதலாவது நம்முடைய பாயிண்ட் என்னன்னா, இந்த சாக்ரிஃபைஸ், பலிகள் ஏன் தேவன் வெறுக்கிறார், ஏன் விரும்புகிறதில்லை அப்படின்னா, தேவன் ஏன் முதல்ல கொடுத்தாருன்றதை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா தெரிஞ்சுக்கணும். இந்த தேவன் ஏன் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ ஒரு மனிதன் ஒரு பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்திற்கு நிவர்த்தியாக ஒரு ஆடையோ அல்லது ஒரு மாடையோ அல்லது ஏதோ ஒரு காரியத்தை பலி செலுத்தும் போது அந்த இடத்துல அவனுடைய இருதயத்தில் தோன்றக்கூடிய ஒரு நினைவு என்னவா இருக்கணும்னு தேவன் நினைச்சார் அப்படின்னா, பாவம் செய்தால் அதனுடைய சம்பளம் என்னவா இருக்குன்னா மரணமா இருக்கு. அதனால நான் பாவம் செய்தேன், ஆனால் நான் மரித்திருக்கணும், எனக்கு பதிலாக எங்க என்ன ஆகுதுன்னா ஒரு உயிர் என்ன ஆகுதுன்னா போகுது, ஆனால் போக வேண்டிய உயிர் என்னுடையது அப்படின்னு நாங்கள் நினைக்கும் பொழுது இந்த இடத்துல மறுபடியும் இதே போன்ற ஒரு தவறு செய்யக்கூடாத அளவுக்கு ஒரு மனம் திரும்புதல் உண்டாக வேண்டும் அப்படின்றது தான் தேவன் என்ன பண்றாருன்னா அங்கே எதிர்பார்த்தார். அதுக்காக தான் தேவன் என்ன பண்ணார்னா நிறைய காரியங்களை கொடுத்தார். உதாரணத்துக்கு நம்ம சில வசனங்கள் கூட வாசிக்கும் போது, மனுஷனவென்றால் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லப்படும் போது தேவன் பார்க்கறது என்ன அப்படின்னா இருதயத்தினுடைய அந்த ஒரு மாற்றங்களை. ஸோ நான் பாவம் செய்த பிறகு இந்த பலிகள் செலுத்தின பிறகு என்னுடைய இருதயத்தினுடைய மாற்றம் எந்தவாறு இருக்கு, மறுபடியும் நான் அதை செய்கிறேனா அப்படின்னா ஒரு உதாரணம் பார்க்கும்போது, ஒரு மனிதன் தவறு செய்யும் போது ஒரு ஆடை தன்னுடைய மந்தையிலிருந்து எடுத்து அங்கே ஒரு ஆசிரியன் கிட்ட கொண்டு போகிற அந்த ஒரு வழியில கொண்டு போகும்போது மக்கள் அதை பார்க்கும்போது என்ன புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, இந்த மனிதன் ஏதோ ஒரு தவறு செய்திருக்கிறான் அப்படின்றத புரியும் போது இவன் அதை பார்க்கும்போது சரி அகைன் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா இந்த தவறு நம்ம செய்யக்கூடாது, ஏன்னா எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் இந்த மனிதனுக்கு வரணும். ஆனால் காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த மாதிரி தேவன் எதிர்பார்த்த எண்ணங்கள் israel ஜனனுடைய இருதயத்தில் என்ன ஆகுனா உருவாகலை.
அதுக்கு பதிலாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தேவன் கொடுத்த இந்த ஒரு கட்டளைகளை, பிரமாணங்களை ஒரு சடங்காச்சாரமாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ புதிய ஏற்பாட்டில் நம்ம கொஞ்சம் போய் படிக்கும்போது கூட அங்கேயும் சில இந்த காரியங்களை நம்ம என்ன பண்ணலாம்னா கவனிக்க வேண்டிய ஒரு இடமா கூட இருக்குது. எப்படின்னா, இப்போ மார்க்கில் ஏழாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனம் நம்ம வாசிக்கும் பொழுது, எப்படி எனில், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே சொல்லியிருக்கிறாரே. நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை கொர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லி அவனை இனி தன் தகப்பனுக்காவது தன் தாய்க்காவது யாதொரு உதவி செய்ய ஒட்டாமல் நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள் அப்படின்றத என்ன பண்றாருன்னா ரொம்ப தெளிவாக சொல்றார். அப்போ தேவனுடைய பிரமாணங்களை இவர்களுடைய பாரம்பரியத்தினால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை ரொம்ப ரொம்ப ஒரு அவர்களுக்கு தேவையான அளவு சுயநலமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா மாற்றிட்டாங்க. இப்போ இதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காரியங்கள் என்ன அப்படின்னா, தேவன் கொடுத்த பிரமாணங்களை தேவன் என்ன பண்ணனா வெறுக்கல, அதை இவர்கள் கையாண்ட முறையை தான் தேவன் என்ன பண்றாருன்னா வெறுக்கிறார். மல்கியா மூன்றாம் அதிகாரத்தில் படிக்கும்போது அங்கே மாத பிறப்புகள், பண்டிகைகள் அப்படின்ற காரியங்களை ஆசாரியர்கள் உட்பட தேவனுக்கு பிரியமில்லாத வகையில் அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதை ஆசரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் தேவன் என்ன பண்றாருன்னா அந்த ஒரு காரியத்தின் மீது அவர் என்ன பண்றாருன்னா பிரியமா இல்லை, அதை வெறுக்க ஆரம்பித்தார். ஏன்னா அது சடங்காச்சாரமாக என்ன பண்ணப்பட்டதுன்னா கையாளப்பட்டது. அப்போ இதுல தேவன் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரே ஒரு வசனம் மட்டும் நம்ம என்ன பண்ணோம்னா இதுல படிக்கலாம் பாருங்க. ஏசாயால இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் நம்ம படிக்கும்போது அங்க தேவன் என்ன எதிர்பார்த்தார், அந்த அதுக்கு பதிலாக ஜனங்களை என்ன பண்ணாங்கன்றதை என்ன பண்றாருன்னா ரொம்ப தெளிவா சொல்றார். ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது, அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையா இருக்கிறது. அப்போ தேவன் எதிர்பார்த்தது அந்த இருதயம். ஆனா அந்த இருதயம் அவங்கள விட்டு தூரமா இருக்கு. ஆனா வெளியில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நாங்கள் பிரமாணங்களை கை கொள்கிறோம் அப்படின்றத என்ன பண்ணாங்கன்னா காமிக்க ஆரம்பிச்சாங்க. அங்க தேவன் எதிர்பார்த்தது கற்பனைகளை கை கொள்ளுகிறதுனால் வரக்கூடிய மாற்றங்களை எதிர்பார்த்தார். ஆனா அவர்கள் வந்து இது சடங்காச்சாரமா என்ன பண்ணாங்கன்னா பயன்படுத்திட்டாங்க. இதனாலதான் தேவன் என்ன பண்ணார் அப்படின்னா இந்த ஒரு காரியத்தை நான் வெறுத்தேன், அது எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்றத ஜனங்கள் செய்யக்கூடிய காரியங்களை அவர் என்ன பண்றாருன்னா சொல்றார். ஓகே, இதுல இருந்து நமக்கு என்ன ஒரு காரியம் நம்ம என்ன பண்ண முடியும்னா கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த சுவிசேஷ யுக காலப்பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நமக்கும் ஒரு கடமை இருக்கு. என்ன அப்படின்னா நாமும் ஒரு பலி செலுத்த வேண்டும். என்ன பலி அப்படின்னு சொல்லி வாசிக்கும் போது பாருங்க, ரோமர்ல பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் நம்ம வாசிக்கும் போது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அப்போது நாம் செலுத்த வேண்டிய பலி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜீவ பலி. ஸோ லிவிங் சாக்ரிஃபைஸ் அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம்னா படிக்கிறோம். அப்போ நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஜீவனுக்குரியதான காரியங்களை நாம் தேவனுக்காக பலி செலுத்த வேண்டிய ஒரு கடமை நம்மிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இங்கேயும் நாம் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, israel ஜனங்கள் செய்த தவறை நாமும் செய்து விடக்கூடாது. என்ன தவறு அப்படின்னு சொல்லி வாசிக்கும் போது, இந்த ஒரு பலி செலுத்த வேண்டிய எந்த ஒரு காரியத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளுடைய சுயத்தை நாம் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா நிலைநாட்டக்கூடாது. ஒருவேளை நாம் செய்யக்கூடிய நாம் செலுத்தக்கூடிய பலிகளில் நாம் நம்மளுடைய சுயத்தை நிலைநாட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது தேவனுக்கு பிரியமில்லாத அல்லது தேவன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது இருக்கக்கூடிய ஒரு பலியா என்ன பண்ணிடும்னா மாறிடும். இந்த ஒரு காரியத்தில் நமக்கு யார் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கா அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு எக்ஸாம்பிளாக என்ன பண்ணுறாருன்னா இருக்கார். ஸோ அவர் நாம் எப்படி பலி செலுத்த வேண்டும் என்பதையும் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அவருடைய மூன்றரை வருட அந்த ஊழிய கால பகுதியில் வாழ்ந்து நமக்கு ஒரு முன்னுதாரணம் வச்சுட்டு போயிட்டார். அதே போல் ஒரு கீழ்ப்படிதலை எப்படி காட்ட வேண்டும், மரணம் பரியந்தம் உண்மையாக இருந்து ஒரு கீழ்ப்படிதலை எப்படி காட்டணுன்றதையும் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா நமக்கு ஒரு உதாரணமாக வச்சுட்டார். ஸோ இதே போல் பழைய ஏற்பாட்டில் தேவன் கொடுத்த அனைத்து பிரமாணங்களுக்கும் பொருளாக யார் இருக்கா அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கார். அதை நம்ம போன வாரம் கூட கொலோசெயர் ரெண்டு பதினேழு நம்ம பார்த்தோம். எல்லாவற்றுக்கும் பொருளாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிச்சதுனால இன்னைக்கு நாம் சொல்லர்த்தமான பலிகளை செலுத்த வேண்டிய ஒரு அவசியம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் நாம் செலுத்த வேண்டியது ஜீவ பலி. ஸோ இந்த ஒரு காரியத்தில் நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இந்த ஒரு சுவிசேஷ யுக காலப்பகுதியில் ஜீவ பலிகளை செலுத்த வாய்ப்பு பெற்றிருக்கிற நாம் எந்த ஒரு விதத்திலும் israel ஜனங்களைப் போல தவறு செய்து விடாதபடிக்கு மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து இந்த ஒரு பலிகளை செலுத்த வேண்டும் என்றுதான் இந்த ஒரு காரியத்தில் நாம் பார்த்த விஷயம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த நாளிலும் இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் நாம் மிகப்பெரிய சத்தியத்தை நம்ம பாத்திரம் பண்ணத்தை பார்க்குறோம். அப்போ தேவன் ஏன் பலியும் காணிக்கையும் வெறுத்தாரா அப்படின்ற ஒரு விஷயத்தில் அந்த கேள்விக்கான பதிலை நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தேவன் அவர் கொடுத்த கட்டளைகளையும் அந்த பிரமாணங்களையும் ஒருபோதும் வெறுக்கலை. அதை கடைப்பிடித்த மனிதர்கள் செய்யக்கூடிய அந்த கிரியைகளை தான் தேவன் வெறுத்தார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த காலத்தில் நாம் என்ன செலுத்துகிறோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளை நாமளே ஜீவ பலியாக செலுத்துகிறோம் அப்படின்றத ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்தோன்றதை பார்க்குறோம். ஸோ இதுக்கு ரொம்பவும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அதனால தான் இந்த ஒரு காரியங்களை தெளிவாக தெரிந்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் வரும்பொழுது பிதாவாகிய தேவனை பார்த்து ஒரு விஷயத்த சொல்கிறார். அதை நம்ம படிக்கும் பொழுது பாருங்கள், எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் பொழுது, ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். சர்வாங்க தகன பலிகளையும் பாவ நிவாரண பலிகளையும் உமக்கு பிரியமானதல்ல. அப்பொழுது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தை செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறதே என்று சொன்னேன் என்று சொன்னார். அப்போ பாருங்க, தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய கட்டளைகளையும் பிரமாணங்களையும் நன்கு அறிந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கட்டளைகளையும் இந்த பிரமாணங்களையும் தேவனுடைய சித்தம் என்ன, தேவன் என்ன காரியத்தை எதிர்பார்க்கிறார் அப்படின்ற ஒரு தெளிவான சிந்தனையில தான் என்ன பண்ணியிருக்காருன்னா தம்முடைய சரீரத்தையே ஜீவ பலியை ஒப்பு கொடுக்கறதுக்காக இந்த உலகத்துல பிரவேசிச்சிருக்கார் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ இப்படிப்பட்டதான தெளிவான போதனைகள் நமக்கு கிடைத்திருக்க இந்த கட்டளைகளையும் இந்த பிரமாணங்களையும் நம்ம நம்மளுடைய எண்ணங்களை உள்ள செலுத்தாம எப்படி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய கட்டளைகளையும் பிரமாணங்களையும் தேவன் என்ன சித்தத்தை எதிர்பார்க்கிறார் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாரோ அதே போல நாமளும் தெரிந்து நம்மளை நாமளே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த ஒரு பலியை தான் தேவன் ரொம்பவும் ஒரு பிரியமான பலியாக ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்றத இன்ற நாளிலும் இந்த ஒரு திறவுகோல் நிகழ்ச்சியில் நம்ம தெளிவாக பார்த்தோன்றத பார்க்குறோம். அப்போ இன்னும் வரக்கூடிய காலங்களில் இன்னும் ஆழமான சத்தியங்கள் நமக்கு காத்திருக்கு. ஸோ பொறுமையோட வெயிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.